நடிகர் எம்.கே. தியாகராஜ பாகவதர் அவர்களின் சொந்த ஊர் மயிலாடுதுறை. நடிகர் பி.யு. சின்னப்பா அவர்களின் சொந்த ஊர் புதுக்கோட்டை. நடிகர் சிவகுமார் அவர்களின் சொந்த ஊர் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள சூலூர். நடிகர் ஜெய்சங்கர் அவர்களின் சொந்த ஊர் திருநெல்வேலி. நடிகர் என்.எஸ். கிருஷ்ணன் அவர்களின் சொந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள நாகர்கோவில். நடிகர் முத்துராமன் அவர்களின் சொந்த ஊர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள ஒரத்தநாடு. நடிகர் எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவர்களின் சொந்த ஊர் மதுரை மாவட்டத்தில் உள்ள உசிலம்பட்டி. நடிகர் ஜெமினி கணேசன் அவர்களின் சொந்த ஊர் புதுக்கோட்டை. நடிகர் எம்.ஆர். ராதா அவர்களின் சொந்த ஊர் சென்னை. நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் சொந்த ஊர் இலங்கையில் உள்ள கண்டி. நடிகர் நம்பியார் அவர்களின் சொந்த ஊர் கேரள மாநிலத்தில் உள்ள கண்ணூர். நடிகர் சிவாஜி கணேசன் அவர்களின் சொந்த ஊர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள சூரக்கோட்டை.